அவர் படி புகழ்றதுக்கு வார்த்தை இல்லாத வார்த்தை அந்த தலைவர்.
எப்படி சார் யார் வந்தாலும் வீட்டில் சாப்பிட வச்சு வராங்க?
சார் சாப்பிடலன்னா கோச்சுக்குவார் சார், குழந்தை மாதிரிலாம் கோச்சுக்குவார் சார். சாப்பிடுங்க, என்ன சாப்பிட மாட்டேங்கிறேன்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி மாமா சொல்லுவாங்க. மாமா அவங்க கூட ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இருந்தாங்களே ஷூட்டிங்லேயே அவர் வந்து அடுத்தவங்க சாப்பிட்றது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு இருக்கிறது அவருக்கு இருக்கான்னு தான் சாப்பிடுவாராம். இருக்கவங்க கேரளாவில் போய் உட்காந்துக்குவாங்க, என்ன போங்கடான்ட்டு. ஆனால் அன்னைக்கு அவருக்கு இருக்க சாப்பாடு இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவாராம். வீட்டிலேருந்து இவ்வளோ பெரிய கேரியர் வரும் அவங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்கும் கேரியர் வந்து அவர் ரொம்ப அந்த இந்த சின்ன மீன் இருக்குல்ல, அது நெய்யில் வறுத்து நிறையா சாப்பிடுவார். சின்ன கருவாடு அது நிறையா சாப்பிடுவாருங்க. அவர் அதுக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஹீரோவாக நடிக்கும்போது எல்லாருக்குமே கொடுப்பாராம். அது மாதிரி எல்லாருக்கும் என்ன வேணும்னு கேட்பாராம். எல்லா குடும்பத்திலையும் கஷ்டம்னா பணம் கொடுப்பாராம். யாரோ ஒருத்தர் அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னு இவர் காது கேட்டாலே கொடுத்துருவாராம். மனிதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கையிலும் விடுவார் சார் ஜிப்பாவில், அப்படியே எடுத்து கொடுத்துருவார். எண்ணெல்லாம் மாட்டார். இப்போ நம்ம பார்ப்போம் உள்ள எண்ணுவாங்க, நூறு தடவைலாம் பார்த்து ஐம்பது ரூபா அப்படி, ஆ நூறுரூவா வந்துச்சு ஐம்பது ரூபா அப்படியே எடுப்பாங்க. விடுவார், எவ்வளோ வருதோ அவ்வளவு அவர். அந்த மாதிரி வள்ளல் சார். இப்போ மூன்று முறை தமிழக முதல்வராக ஜெயிச்சு அவருக்குன்னு ஒரு கால் கிரவுண்டு இல்லை, ஒரு இடம் கூட வாங்கலை. அவரோட இடம் ஒன்லி அவர் சினிமாவில் சம்பாதிச்சது இன்னைக்கு எல்லாருக்கும் தான் இருக்குது. அவர் வந்து மக்கள் தலைவருங்கிறது அதுதான்.
நான் ஆணையிட்டால் நடந்து விட்டால் இங்கு.